Hi friends, welcome to 5S channel. 29வது விடுகதைக்கு கேட்கப்பட்ட கேள்விக்கான வினா மற்றும் விடை. கை இல்லாமல் நீந்துவான், கால் இல்லாமல் ஓடுவான், அவன் யார்? விடை படகு. கேள்வி எண் 30. இதுவே நிறைவு பகுதி. கையிருக்கு பிடிக்க முடியாது, காலிருக்கு நடக்க முடியாது, அது என்ன? உங்களது விடை, ஃபோன் நம்பர் அனைற்றையும் கமெண்டில் பதிவிடுங்கள். சனிக்கிழமை நாளை மாலை 6 மணிக்கு லைவில் குழுக்கள் நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். வாய்ப்புகளுக்கு முந்துங்கள், பரிசை அள்ளுங்கள். எங்கள் சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்போ நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகி வரும். Thank you friends.